Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsor buymote, buymote online happy shopping, buymote e-commerce private limited. YouTube சம்பிரதாயம். மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வீடு கட்டும்போது ரூப் ஸ்லாப் போட்டு சென்ட்ரிங் எத்தனை நாள் கழித்து பிரிக்க வேண்டும். பழைய வீடியோவில் கூட சில விஷயம் சொல்லியிருப்போம். சிமெண்ட்டுங்கிறது ஒரு பசை, அதில் வந்து நிறைய கெமிக்கல் இருக்குது. செட் ஒரு பூசு வேலைக்கு ஒரு கெமிக்கலு, ரூப் போடுறதுக்கு ஒரு கெமிக்கலு, கட்டுமானம் போகிறதுக்கு கெமிக்கலு. ஏன்னா ஒவ்வொரு கெமிக்கலும் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே செட் ஆகும் அது. ஏன்னா அதில் ஒரு நைட்ரஜன் வாயு உருவாகும், அது சூடாகிக்கினே இருக்கும். அப்போ அது சூடாகும் போது அதை நம்ம கூல் பண்ணிக்கினே இருக்க தான் நம்ம பில்டிங்க்கு ஸ்ட்ரென்த்து. அதனால் இப்போ நம்ம ரூப் ஸ்லாப் போட்டோம்னா மேக்ஸிமம் 28 நாள் அது வந்து கூலிங் சார்ஜ் தண்ணி நம்ம ஊற்றிக்கினே இருக்கணும். அப்போது நல்லா ஃபுல் ஸ்ட்ரென்த்து. இதே ஒரு லிண்டில் போடுறோம்னா ஒரு 7 நாள் ஊற்றினா போதும். கட்டு வேலைக்கு, பூசு வேலைக்கு எல்லாத்துக்குமே நம்ம தண்ணி ஊற்றணும். அப்போ தான் அந்த சிமெண்ட்டோட காங்கிரீட் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி லிண்டில் போட்டுட்டு அதுக்கும் பாத்தி கட்டி நம்ம தண்ணி ஊற்றணும். ஏன்னா லிண்டில் போட்டுட்டு தண்ணி தெளித்து விட்ருவாங்க. அது மாதிரி பண்ணாமல் லிண்டில் போட்டுட்டு மறுநாள் வந்து எங்கன்னா பூசு வேலை எதனா பண்ணுற மாதிரி இருக்கும். டச்சப் ஒர்க்கு அதுக்கு டச்சப் ஒர்க்கு பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றினோம்னா கரைஞ்சிரும், வேஸ்ட் ஆகிடும். பாத்தி கட்டி தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் எங்கன்னா டச்சப் ஒர்க்கு இருந்தால் பண்ணலாம், தண்ணி படாத இடத்துல. அதே மாதிரி இந்த சைடு கட்டுவோம் நம்ம, இந்த பார்க்குறோம் இல்லையா, அந்த சைடு வந்து பார்க்கும்போது நம்ம ரூப் போட்ட மறுநாள் காலையில் வந்து அதை பிரிச்சிடணும். பிரிச்சுனா தான் நம்ம தண்ணி நல்லா அந்த இடம்லாம் க்யூரிங் ஆகும், நல்லா ஸ்லாப் வந்து ஸ்ட்ரென்த் ஆகும். அதுவும் இதில் கவனிக்கப்பட வேண்டியது. அதே மாதிரி ரூப் ஸ்லாபு இது ஒரு 6 மீட்டரு, ஒரு மீட்டர் கணக்கில் இருக்குது. அதெல்லாம் வந்து 16 நாள் வரைக்கும் போதும், அதுக்குள்ளே நல்லா ஸ்ட்ரென்த் ஆகிடும். இன்னொன்று 21 நாள் வரைக்கும் இருக்கணும். ஆக மொத்தம் 28 நாளுன்றது 28 நாள் வரைக்கும் நம்ம ரூப் பிரிச்சுட்டா கூட மேலே பாத்தி கட்டின தண்ணி 28 நாளைக்கு இருக்கணும், சென்ட்ரிங் பிரிச்சுட்டா கூட. ஆமாம், அதனால் சென்ட்ரிங் பிரிக்கிறது மேக்ஸிமம் இப்போலாம் வந்து பில்டருங்க இந்த வாடகை கொடுக்க முடியல அப்படின்றதுனால 16 நாள் 17 நாள்லேயே பிரிச்சிட்றாங்க. அது வந்து அந்த காங்கிரீட்டை பொறுத்து இருக்குது. 16 நாள்லேயும் பிரிக்கலான்ற மாதிரியும் இப்போ இருக்குது. இருந்தாலும் வந்து அந்த மீட்டர் கணக்கு லென்த்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணணும். இது மாதிரி எப்போவுமே தண்ணி வந்து ரூப் போட்ட காலையில் வந்து நம்ம இது மாதிரி பாத்தியை கட்டி தண்ணியை பிடிச்சிடணும். வெயில் காலமாக இருந்தால் தண்ணி அன்னைக்கு அன்னைக்கு இழுத்துக்கும். மழை காலம்னா இருந்தால் தண்ணி கம்மியாகவும் நம்ம தண்ணியை ஃபில் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம், thank you.